என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் கஷ்டகாலம் முடியும் என்று நான் சொன்னால் அதை நீ நம்ப மாட்டாய். ஆனால் அது எப்படி முடியும், யாரால் முடியும் என்று நான் சொன்னால் நிச்சயமாக நீ ஏற்றுக்கொள்வாய். அப்படி ஒரு விஷயத்தை இன்று உனக்கு சொல்லிவிட உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். நாளைய விடியல் உன்னுடைய வீட்டில் ஒரு 3 ஆண்களினுடைய வருகையினால் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை காணப்போகின்றது. இவர்களினுடைய பெயரை நான் உனக்கு சொன்ன பிறகு நிச்சயமாக நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கத்தான் செய்வாய். இவர்கள் வரவேண்டும், அதிலும் இந்த 3 பேரும் சேர்ந்து உன் இல்லத்திற்கு வரவேண்டும் என்றும், இவர்கள் வந்தாலே உன்னுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைத்துவிடும் என்றும் என் பிள்ளை நீ அதிகமாக நினைத்து யோசித்து கொண்டிருந்த அந்த விஷயத்தை நான் அறிவேன். உன்னை தேடி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனையும் நான் அறிந்து வைத்திருக்கின்றேன். உன்னோடு நான் இருக்கும் இந்த காலங்கள் உனக்கு என்ன சொல்லிக் கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ கட்டாயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் காலம் மட்டும் உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டுமோ அதை எல்லாமும் நான் சரியாகவே உன்னிடத்தில் கொண்டு வந்து தந்து கொண்டிருக்கின்றேன் அல்லவா? இந்த வராகி நான் நினைத்தது போல உனக்கு எல்லா விஷயங்களும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா எந்த சூழ்நிலையிலும் உனக்கு ஒரு காயங்கள் வர அனுமதி கொடுத்தது கிடையாது. என்னையும் மீறி ஒரு கஷ்டம் உனக்கு வருகிறது என்றால் அதற்கு நீயும் ஒரு காரணம் என்பதனை ஒருபோதும் உன்னால் மறுக்க முடியாது. நீ செய்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றிலுமே உனக்கான உண்மைகளும் தெளிவுகளும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு இதற்கு எல்லாமும் சரியான பதிலை நீ பெற்றுக்கொண்டு நிற்கும் பட்சத்தில் உனக்கு வேண்டியது ஒவ்வொன்றும் சரியாக உன் வாழ்க்கையை நடத்தி தரும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இந்த நேரம் இந்த காலம் இனி உனக்கு கொடுக்கும் எல்லா விஷயங்களும் சரியானபடி உனக்குரிய புரிதலை நிச்சயமாக நடத்தும் அல்லவா? சரியானபடி உனக்குரிய வேண்டுதல்களை எல்லாம் என்னவென்று நடத்திவிடும் அல்லவா? இதனையெல்லாம் நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது இதையெல்லாம் என் பிள்ளை ஒரு நாளும் நீ விட்டுவிடக்கூடாது. இந்த தாயின் அன்பும் அரவணைப்பும் உனக்கு எப்பொழுதுமே சந்தோஷத்தை உணர்த்துகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் தெரிந்து புரிந்து இந்த வாழ்க்கை நமக்கு தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று உணர்ந்து நாம் சந்தோஷமாக இருக்கின்ற காலம் எல்லாமுமே நமக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த வராகி நான் இருக்கும் பொழுது உனக்காக நான் சொல்லும் விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சற்று உன்னிப்பாக கவனித்து பார்த்தாயானால் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய பல விஷயங்களை உன்னால் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். நான் இருந்து உனக்கு எடுத்துச் சொல்வதையெல்லாம் என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இத்தனை காலமும் நான் உனக்கு எல்லாவற்றிலும் சரியான எண்ணம் கொண்டும் சரியான தெளிவு கொண்டும் உன்னை நம்பிக்கையோடு வாழ வைத்திருக்கிறேன் அல்லவா? இனி இதையெல்லாம் யோசித்து ஒரு பொழுதும் என் பிள்ளை நீ கலக்கம் கொண்டு நிற்காதே. இத்தனை நாளும் என் பிள்ளை நீ மனமுடைந்து நின்றதையெல்லாம் நினைத்து வருந்தாமல் இனி உனக்காக நான் கொண்டு வந்து சேர்க்கும் அத்தனையையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராகி விட்டாயானால் அது போதும். நல்லது நடக்கும். எப்பொழுதும் உனக்கு சந்தோஷம் பிறக்கும். இந்த வாழ்க்கையும் நீ விரும்பிய வெற்றியை உனக்கு கொடுக்கும். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் உனக்கு சரியாக தெளிவுபட புரிய வைக்கும். இதையெல்லாம் நீ உணர்ந்து கொள்ளும் நேரம் உனக்கு எல்லா வெற்றிகளும் ஒரு சேர வந்து குமியும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எல்லா வெற்றிகளும் உனக்கு ஒரு சேர வந்து கிடைக்கும் என்பதனை நீ ஒருபோதும் மறக்கக்கூடாது. இந்த நேரம் இந்த நொடி உன் தாயின் அரவணைப்பு உனக்கிருக்கிறது என்பதனை நீ நம்புவது உண்மை என்றால் இனி வரக்கூடிய நாட்களிலும் நான் உன்னோடு இருப்பதை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். யார் எதை சொல்வதாக இருந்தாலும் யார் எதை செய்வதாக இருந்தாலும் வாழ்க்கை என்ற ஒன்று உனக்கு கொடுக்கும் விஷயங்கள் அத்தனையும் சரியானதாக இருக்கும்படி இந்த வராகி வழி நடத்துவாள் என்பதனை நீ எந்த தருணத்திலும் மனது விட்டுவிடக்கூடாது. எல்லாமுமே ஏதாவது ஒரு வகையில் நமக்கு சரியாகத்தான் நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமுமே ஏதாவது ஒரு வகையில் நமக்கான மாற்றங்களை தருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். நான் இருக்கும் பொழுது என் பிள்ளை நடத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றையுமே நீ சரிவர தெரிந்து கொண்டாயானால் இனி ஒவ்வொன்றிலும் உனக்கு நான் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கு சரியானபடி மாற்றங்களை தரும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். என் பிள்ளையே, அம்மாவின் அன்பு உன்னை எந்த நிலையில் எல்லாம் வாழ வைக்க வேண்டும் என்று எண்ணுகிறதோ அந்த நிலையில் எல்லாம் உனக்கான மகிழ்ச்சியை தந்து கொண்டுதான் இருக்கின்றது. நான் உன்னை மேலும் மேலும் இந்த நிலையிலிருந்து மீட்டெடுக்க என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதை எல்லாமுமே நான் சரியாகவே செய்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது.
இந்த நேரம் இத்தனை மாற்றங்களும் உனக்கு சரியாகவே நடக்கும்படி ஒவ்வொன்றிலும் நீ முன்னெடுத்து செல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் தெளிவாகவே உனக்கு நடக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இத்தனை நாளும் நீ தொலைத்ததையெல்லாம் நினைத்து கலங்காமல் இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எண்ணி சந்தோஷப்படு. நான் இருந்து உனக்கு தரக்கூடிய ஆச்சரியங்கள் எல்லாம் என்னவென்று யோசித்து நீ சந்தோஷப்படு. ஒவ்வொன்றிலும் உனக்காக நான் வருகிறேன் என்பதை நீ எப்பொழுதுமே கவனித்து பார்த்து விட்டால் போதும். அந்த இடத்தில் நம் தெய்வம் நமக்கு உறுதுணையாக இருக்கிறது என்பதும் நமக்காக நல்லதை நடத்த வருகிறது என்பதனையும் இங்கு ஒவ்வொருவராலும் புரிந்து கொள்ள முடியும். தேவையில்லாமல் பல விஷயங்களுக்குள் தலையிட்டு நாம் தொலைத்தது எல்லாம் போதாதா? இனிமேலாவது நமக்கு தேவையான விஷயங்களை என்னவென்று கவனித்து நாம் இந்த வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ வேண்டும். உன்னை தேடும் பொழுது உனக்கு இந்த வராகி கொடுக்கும் எல்லா விஷயங்களும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெளிவுபட ஒவ்வொன்றையும் நான் உனக்கு உணர்த்துகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் இந்த தாயின் அரவணைப்பு உனக்கு சொல்லிக் கொடுக்கும் எல்லாவற்றையுமே என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என்ன நடந்தது, ஏது நடந்தது என்பது எல்லாம் ஒருபுறம் இருக்க, நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு கிடைப்பது எல்லாமும் சரியாகத்தான் கிடைக்கிறது என்பதனை நாம் உணர்ந்து கொண்டு சென்றுவிட வேண்டும். இல்லாத பொழுது நாம் கலங்கிய கலக்கமும் வருந்திய வருத்தமும் வீணாகி போகும் பொழுது நாம் எதற்காக இதையெல்லாம் செய்கிறோம் என்ற ஒரு எண்ணம் உனக்குள் நிச்சயமாக வந்துவிடும். உன்னை தேடி நான் இருக்கும் பொழுது, உன்னை சுற்றி நான் வரும் பொழுது, நீ என்னை உன் வாழ்க்கையாக உன் வாழ்க்கையை மீட்டெடுக்க பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி செய்ய தெரிந்த பிள்ளைகள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் முன்னேறி விடுவார்கள். அவர்களுக்கு இந்த வாழ்க்கையை எப்படி கையாள வேண்டும் என்ற பக்குவம் இருக்கும். அதுபோலத்தான் உனக்கும் இந்த வராகி மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வரும் பொழுது அந்த பக்குவம் உனக்கு கிடைத்துவிடும். அம்மா சொல்கின்ற வார்த்தைகளில் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கை இருப்பதை உன்னால் நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். நான் இருக்கும் நேரம் நன்மைகளும் நம்பிக்கைகளும் என்னவென்று எடுத்துச் சொல்லும் காலம் இனி உனக்கு அதிர்ஷ்டங்களையும் எடுத்துச் சொல்லும் அல்லவா? உனக்கான உண்மைகளையும் நம்பிக்கைகளையும் என்னவென்று உணர்த்தும் அல்லவா? இதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதனை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உன்னுடைய நம்பிக்கை நிச்சயமாக உனக்கு நல்லருளை கொடுத்து உன்னை வாழ வைக்கும். அது வரையிலும் என் பிள்ளை எதற்காகவும் மனமுடைந்து விடாதே.
எதற்காகவும் மனம் பதறி விடாதே. இந்த நேரம் இனி நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களையும் துன்பங்களையும் தாண்டி நீ நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். நல்ல நேரம் உனக்கு எப்பொழுது என்று நீ யோசித்து கொண்டு மனமுடைந்து நிற்பதற்கு பதிலாக நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு நேரங்களும் உனக்கு நல்ல நேரம்தான் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். இனி உனக்காக நான் தரக்கூடிய விஷயங்களில் நீ உன்னுடைய வாழ்க்கையை நம்பிக்கையோடு மீட்டெடுத்து விட்டாலும் அது போதும். இனி நமக்கென்று இங்கே இழப்பதற்கு எதுவுமே கிடையாது. அதனால் நாம் எதையுமே நினைத்து வருந்தாமல் நம்முடைய பாதை என்னவோ, நம்முடைய பயணம் என்னவோ அதை நோக்கி பயணிக்க தொடங்க வேண்டும். என் குழந்தையை, ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கை நமக்கென்று தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் நாம் சரியாக புரிந்து கொள்ள நினைக்கும் வேளையில் ஏதாவது ஒரு தடங்கல் நமக்கு வந்து விடுகிறது. இந்த தடங்கல்கள் நமக்கு எதையும் செய்ய விடாமல் தடுத்து நிறுத்துகிறது. உன்னை சுற்றி நடக்கும் எல்லாவற்றிலுமே இந்த வாழ்க்கை சரியான புரிதலை கொடுக்காமல் நம்மை வேதனைப்படுத்தி விடுகின்றது. இத்தனைக்கும் காரணமாக இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நாம் என்னவென்று நடத்தி தர வேண்டி நமக்கான மாற்றங்களையும் நமக்கான மாயங்களையும் என்னவென்று நாம் உணரத்தான் வேண்டும். உன்னை சுற்றி வரக்கூடிய இந்த 3 ஆண்கள், அதிலும் குறிப்பாக நாளைய தினம் வரக்கூடிய இவர்கள் உன் வாழ்க்கையில் ஒரு ஆச்சரியத்தை கொடுப்பார்கள். உன்னை சுற்றி இருக்கின்ற மிக பெரிய பெரிய தீமைகளை எல்லாம் இவர்கள் நீக்குவார்கள். இவர்கள் மட்டும் உன் வீட்டிற்குள் வருகிறார்கள் என்றால் அதன் பிறகு அந்த வீட்டில் கஷ்டம் என்ற வார்த்தைக்கே இடம் இருக்காது. அந்த இடத்தில் துன்பம் என்ற சொல்லுக்கே இடம் இருக்காது. தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் நீங்கி அந்த இடத்தில் பல நன்மைகள் நல்லபடியாகவே நடக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன்னை நான் எப்பொழுதுமே என்னுடைய வாழ்க்கைக்குள் என்னவென்று வரவேற்று உனக்கான அத்தனை அதிசயங்களையும் கொடுத்துவிட எண்ணும் இந்த நேரம் என் பிள்ளை, நீ எந்த சூழ்நிலையிலும் எதையுமே தவிர்த்து விடக்கூடாது. நம்பிக்கை கொண்டு நீ ஒவ்வொன்றையும் உணர வேண்டும். உன்னோடு இந்த வராகி நான் உனக்காக வரக்கூடிய நேரங்களை எல்லாம் நீ ஒரு நொடி பொழுதிலும் தொலைத்து விடக்கூடாது. தாயின் அன்பும் அரவணைப்பும் உனக்கு விரும்பியதை நடத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ விரும்பியபடி உனக்கான ஆச்சரியங்களை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருப்பது போல உனக்காக நான் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ சரிவர புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உண்மையோடு வாழ வேண்டும் என்பதனை நீ மறக்காதே.
இந்த நிமிடம் முதல் நான் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் உனக்கு அத்தனை ஆச்சரியங்களும் அதிசயங்களும் மன உறுதியோடு நடக்கும் பொழுது நீ எந்த இடத்திலும் உன்னை கைவிட்டு விடாதே. நம்பிக்கையோடு நல்லதை ஏற்படுத்த நான் தயாராகிவிட்டேன். உன்னை சூழ்ந்து வந்து உனக்கு உண்மைகளை கொடுக்க நான் துணிந்து விட்டேன். நான் இருக்கும் பொழுது எல்லாவற்றிலும் நீ விரும்பியது போல உனக்கு தேவையான விஷயங்கள் அத்தனையும் சரியாக நடக்கும் பொழுது நீ எதையுமே தொலைத்து உன் வாழ்க்கையின் நன்மைகளை எல்லாம் நீ குறைத்து கொள்ளக்கூடாது. இத்தனை காலம் நடக்கும் எல்லாவற்றையுமே நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு விரும்பியபடி எல்லா மாற்றங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி தர வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, நீ சொல்லக்கூடிய சில விஷயங்கள் நாளைய விடியலில் உன் வாழ்க்கையில் ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கப் போகிறது. நாளைய விடியலில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை எல்லாம் அது கொடுக்கப் போகிறது. அப்படியானால் அந்த விஷயம் என்னவென்று என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற இது போன்ற விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்காக எப்பொழுதும் இந்த வராகி நான் இருப்பதை நீ உணரும் போது நீ எதற்காகவும் கலங்கிவிடக்கூடாது. நான் உனக்காக என்ன சொல்ல வந்திருக்கிறேன் என்று யோசிக்கிறாய் அல்லவா? நாளைய விடியல் கார்த்திகை மாதத்தினுடைய இரண்டாம் நாள், கார்த்திகை மாதத்தினுடைய முதலாவது செவ்வாய்க்கிழமை. அதாவது செவ்வாய்க்கிழமை என்றதுமே கந்தன் உன் இல்லத்திற்கு வந்து விடுவார். அதே நேரம் நாளைய தினம் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரியினால், அதாவது சிவபெருமானை நீ நினைக்க வேண்டிய நேரம் கார்த்திகை மாதம் என்பதனால் இந்த நாளில் ஐயப்பனும் அந்த மணிகண்டன் உன் இல்லம் தேடி வந்து விடுவார். ஆக ஐயப்பனும் கந்தனும் சிவபெருமானும் நாளைய தினம் உன் வீட்டில் நின்று உனக்கான பல அதிசயங்களை நடத்தி கொடுக்க வேண்டும். இவர்கள் மூன்று பேரையும் நாளைய தினம் நீ உன்னுடைய மனதார ஆழ் மனதில் நம்பிக்கை கொண்டு நீ அவர்களை என்னவென்று நினைத்து விட்டால் போதும், நிச்சயமாக உனக்கு நல்லது நடப்பதை நீ சரியாக புரிந்து கொள்வாய். உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் நடப்பதை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். எதிர்பாராத பல விஷயங்களை எல்லாம் யோசித்து நீ வருந்திக் கொண்டிருக்காதே. இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை என்னவென்று நீ கவனிக்க தொடங்கு. உன்னை தேடி வரக்கூடிய உண்மைகளை என்னவென்று நீ புரிந்து கொள்ள தொடங்கு. அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு மிகச் சரியான ஆச்சரியங்களை கொடுக்கும்படி உனக்கு வேண்டியதை எல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுக்க வருகிறது என்பதனை நீ மறந்து விடாதே.
தெய்வம் சொல்வதை உன்னால் மறுக்க முடியுமா? தெய்வம் கொடுப்பதை வேண்டாம் என்றுதான் உன்னால் சொல்லிவிட முடியுமா? நான் இருந்து நடத்துவது எல்லாமும் உன்னை மேன்மைப்படுத்தும். நான் இருந்து கொடுப்பது எல்லாமும் உன்னை சந்தோஷப்படுத்தும். அத்தனையிலும் இருந்தும் இந்த வாழ்க்கை உனக்கு ஆச்சரியத்தை கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதனை நீ ஒரு காலமும் மறந்து விடாதே. வராகி சொல்லச் சொல்ல உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயங்களும் நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மிகச் சரியான புரிதல்களும் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. வெற்றி என்ற ஒன்றை இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்தி கொடுக்கும் நேரம் இனி எல்லாமுமாக உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியங்களும் நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வம் இருக்கும் பொழுது என் பிள்ளை எதற்கு உனக்கு கலக்கம்? நான் இருக்கும் பொழுது உனக்கு எதற்கு கவலை? என்ன நடந்தது என்றும் ஏது நடந்தது என்றும் இனிமேல் எப்பொழுதுமே என் பிள்ளை நீ கலங்கி தவிக்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாமுமே நல்லதற்காகத்தான் உனக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கும். இனிமேல் நான் சொன்ன பிறகு நீ எந்த விதத்திலும் கலக்கமடையாதே. நாளைய விடியலில் இந்த 3 பேரின் நாமத்தையும் சொல்லிப்பார். உன்னை அறியாமலேயே ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் உனக்குள் பெருக்கெடுக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.